அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நம்மிடத்திலே கொண்டு வருகிறேன். யோவான் ஐந்துல பார்க்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு வருடம் வியாதி கொண்டிருந்த மனிதனை இயேசு சுகமாக்குகிறார். அவனை போ அவனை அவன்கிட்ட போய் ஆண்டவர் என்ன கேட்டார் பாருங்களேன். யோவான் ஐந்துல ஆறாம் வசனம், படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அப்ப நிறைய டீட்டெயில் இருக்கு அந்த மனிதனை குறித்து. அவன் வெகுகால வியாதியஸ்தன். எத்தனை காலம்? முப்பத்தெட்டு வருஷம். அப்ப அந்த முப்பத்தெட்டு வருஷ வியாதி, இந்த முப்பத்தெட்டு வருஷத்துல அவன் பாருங்க, விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்து தேவதூதன் கலக்குவான்னு பார்த்துட்டே இருக்கிறான். அவன் கலக்கும் போது நம்ம போயிடலாம்னு நினைக்கிறதுக்குள்ள இன்னொருத்தன் போயிடுறான். ஸோ தோல்வி, தோல்வினாலே ஒரு விரக்தி, ஃபெட்டப் ஆயிட்டான் பாருங்களேன். இதுதான் நம்ம லைஃப், இங்கேயே உட்காந்துட்டு போயிடுவான் அப்படி இருக்கிறான். அவனை பார்த்து இயேசு கேட்டாரு, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? அப்ப என்ன புரியுதுன்னா, அவன்கிட்ட விருப்பம் கூட இல்லை. அதனாலதான் இயேசு கேட்கிறாரு, பா நீ நல்லா இருக்கணும்னு விரும்புறியா? சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? அவன் ஆமா இல்லைன்னு சொல்லியிருக்கணும். ஆனா அவன் பாருங்க காரணங்களை சொல்லுகிறான். ஏன்னா அவனுக்கு விருப்பமே இல்லை, செத்து போச்சு விருப்பம். நம்ம இல்லை சில நேரம் பார்த்தீங்களா, சில ஏரியாஸ்ல நமக்கு பார்த்தீங்கன்னா ஆசையே இருக்காது. எப்பா என்னப்பா உனக்கு ஆசையே இல்லையா இந்த ஏரியால? இல்லை அப்படின்றோம்ல. அது மாதிரி ஏன்னா கடந்த கால தோல்விகள். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், கடந்த கால தோல்வி நிமித்தமாய் சில காரியங்களை விரும்பாமல் இருக்கிறீர்களா? ஆண்டவர் அறிவார் உங்கள் விருப்பங்களை. அன்னைக்கு நீங்க கேட்டீங்கல்ல, ஆண்டவர் சொல்றாரு, உன் ஜெபம் கேட்கப்பட்டது. சகரியாவினிடத்திலே சொன்ன தேவன் இன்று உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் ஜெபம் கேட்கப்பட்டது. அன்னைக்கு நீங்க ஜெபித்த ஜெபங்கள் இன்னைக்கு பதில் கிடைக்கிறது. கர்த்தர் பதில்களை கொடுக்கிறார். ஆமென். அப்ப இவனை பார்த்து கேட்டார், சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? இன்னைக்கு உங்களை பார்த்தும் கேட்கிறார், சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? நீ ப்ரமோஷன் கிடைக்கணும்னு நினைச்சியே, நீ விரும்புகிறாயான்னு கேட்கிறார். நீ வீடு வேணும்னு கேட்டல, இப்ப நீ விரும்புகிறாயா? ஆமான்னு சொல்லிருங்க, ஆண்டவர் அப்படியே கொடுத்துருவார். நீங்க போய் அவர்கிட்ட யா அப்படிலாம் சொல்லாதீங்க, இது அப்படி நடந்துச்சு, இது இப்படி. ஆண்டவர் இப்ப கேட்கிறார், நீ விரும்புகிறாயா? ஆமென், ஆமாண்டவரை விரும்புகிறேன், அதை மட்டும் சொல்லுங்க, மீதி ஆண்டவர் பார்த்துப்பார். ஆமென். உன்னை இயேசு உன்னை பார்த்து சொல்றாரு, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு போ. இவனுக்கென விசேஷித்தமாய் கர்த்தர் அன்னைக்கு முன்குறித்து அவனை சுகமாக்கினார், தனியாக விசேஷமான தனித்துவமான வழியை வழியினாலே. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, எப்பா மற்றவங்களுக்கு ஒரு விதமா இருக்கும், உனக்கு வேறு விதமா இருக்கும். இவங்கெல்லாம் இப்படிதான் ஆசீர்வதிக்கப்படுவாங்க, ஆனா நீ மட்டும் விசேஷித்த விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவாய். ஏன்னு சொன்னா, என் உன்மேல் என் கண்ணை வைத்திருக்கிறேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுகிற கர்த்தர் நான். நீ எனக்கு அருமையானவன், நீ எனக்கு அருமையானவள். எனவே நான் உன்னை விசேஷித்த விதமாய் வழி நடத்துவேன். மற்றவங்களுக்கு அந்த விதத்துல அற்புதம் செய்யறேன்னா உனக்கு மட்டும் நான் விசேஷமா அற்புதம் செய்வேன்னு சொல்றாரு.
ஏன்னா மற்றவங்களுக்கெல்லாம் தேவதூதன் கலக்கிறப்ப சுகம், ஆனா இவனுக்கு மட்டும் இயேசுவே வந்து சுகப்படுத்தினார். இன்னைக்கு கர்த்தர் சொல்றார், நானே வந்து உனக்காக செய்வேன், நானே வந்து உனக்காக அற்புதத்தை செய்வேன். ஆமென். உடனே அவன் என்ன செய்தான்னா படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். ஆமென். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், தேவன் வெகுகால பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்து நிரந்தர தீர்வை உருவாக்கி ஒரு புதிய அற்புதத்தை செய்து ஒரு புதிய துவக்கத்தை கொடுக்க போகிறார். உன்னுடைய வாழ்க்கையில் அது ஒரு புதிய துவக்கம். இன்று உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய துவக்கத்தை இயேசு கொடுக்க போகிறார். அவர் கேட்கிற ஒரே காரியம், எதிர்பார்க்கிற ஒரே காரியம், சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? நீ விரும்புகிறையா? நீ விரும்பினா போதும், நான் பார்த்துக்கிறேன். உனக்கு ஆசை இருந்தா போதும், நான் பார்த்துக்கிறேன். அவர் பாருங்க, நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிறவர், விருப்பத்தையும் செய்கையையும் உண்டாக்குகிறவர். விரும்புகிறாயா? நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே நான் விரும்புகிறேன், நீங்க எனக்காக எதையும் செய்வீங்க, நான் விரும்புகிறேன், இந்த அற்புதத்தை செய்வீங்கன்னு சொல்லி பாருங்க. ஆண்டவர் உங்களை ஆச்சரியப்படுத்துவார். ஒரு புதிய துவக்கத்தை இந்த நாளிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவார். நிரந்தரமான தீர்வு, வெகுகால பிரச்சனைக்கு இன்று நிரந்தர தீர்வு இயேசுவின் நாமத்தில். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.